வணக்கம். ஸ்டாலின் கொடுத்த அடி, முடங்கி போன எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது. முதல் நாளே சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் வெளிநடப்பு செய்தது மிகுந்த பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருந்தது.
மேலும்
அன்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மையப்படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் தலைமையில் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டனர்.
இதுவும்
அன்றைய தினம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் முதல் நாள் மட்டுமே சட்டப்பேரவைக்கு வந்த எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து மூன்று நாட்களாக ஆப்சென்ட் ஆகியுள்ளார்.
அதாவது
அதாவது பரபரப்பாக நடைபெற்று வரும் சட்டப்பேரவையில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மையப்படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் திமுகவிற்கு மிகுந்த அழுத்தம் கொடுப்பார் என்றும் சட்டப்பேரவையே பரபரப்பாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது.
எதிர்க்கட்சி ஆனால்
ஆனால் முதல் நாள் மட்டுமே சட்டப்பேரவைக்கு வந்த எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து ஆப்சென்ட் ஆகி வருகிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிமுக பாஜகவை சரமாரியாக விமர்சனம் செய்து பேசினார்.
குறிப்பாக
குறிப்பாக நேற்றைய தினம் சட்டசபையில் அதிமுக ஆர்ப்பாட்டம் செய்தது. கருப்பு நிற உடையணிந்து யார் அந்த சார் என்று கேட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
ஆனால்
ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட edapadi palanisamy கலந்து கொள்ளவில்லை. மேலும் இன்றைய தினமும் முக்கிய நாளாக இருந்தும் கூட edapadi palanisamy அவர்கள் அவைக்கு வரவில்லை.
அவருக்கு
அவருக்கு காய்ச்சல், இரண்டு நாட்களாக உடம்பு சரியில்லை என்று கூறப்பட்டாலும் மற்றொரு பக்கம் அவரின் உறவினர் வீடுகளில் நடக்கும் ரெய்டுகளும் இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது ஈரோட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினர் ராமலிங்கத்திற்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்தில் தொடர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்து வருகின்றனர்.
அதிமுக
அதிமுகவின் இரட்டை இலை வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த ரெய்டு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
மேலும்
மேலும் ஈரோட்டில் எடப்பாடி பழனிசாமியின் அக்கா மகன் வெற்றிவேல் முதன்மை இயக்குநராக உள்ள அலுவலகத்திலும் வருமான வரி சோதனை நடைபெற்று வருகிறது.
அத்துடன்
அத்துடன் eps நெருங்கிய உறவினரான ராமலிங்கத்தின் கட்டுமான நிறுவனத்தில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக சோதனை நடைபெறுகிறது.
அதாவது
அதாவது அதிமுகவில் edapadi palanisamy தரப்பினருக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கியதற்கு எதிராக புகழேந்தி அளித்த மனுவை விரைவாக விசாரிக்கும்படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
இதில்
இதில் விரைவில் தீர்வு வழங்குமாறு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடங்கும் வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல் வருகின்றன.
அண்ணா
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மையப்படுத்தி சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் காய்ச்சல் காரணமாக edapadi palanisamy அவர்கள் தொடர்ந்து சட்டப்பேரவைக்கு வராமல் ஆப்சென்ட் ஆகி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
திடீர்.